எல்லா வயசுக்காரங்களும் கால்வலிக்காக எடுத்துக்கக்கூடிய ஒரு சிகிச்சையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இருந்தாலும் காலில் புண் அல்லது காயம் இருக்கிறவங்க மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இந்த சிகிச்சையை முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு தட்டையான பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி எடுத்து அதை சூடு பண்ணுங்க. கைவிரலால் தொட்டா சூடு தாங்கும் அளவுக்கு சூடானதும் அதை எடுத்து தரையில் வையுங்க. உங்கள் கால் மணிக்கட்டு மூழ்கும் அளவுக்கு கால்களை முழுமையாக உள்ளே வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. உங்கள் கால்களில் ரத்த கட்டி இருந்தால் அது ஊற வைக்கும் போது கரைஞ்சிடும். மற்ற இறந்த செல்களும் தண்ணியில் உதிர்ந்துடும். கால் வலியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க.